ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னென்னா வரலட்சுமி நோம்பு வந்துருச்சு இல்லையா? இன்னும் மூணு நாள் தான் இருக்குது. இன்னும் மூணு நாள் கூட இல்லை, இடையில ஒரு நாள் தான் இருக்குது. நாளைக்கு ஒரு நாள். ஸோ போய் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். லிட்டில் இந்தியாவுக்கு போயிட்டு ஆறு நாள் லீவ் போட்டுட்டு போய் வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன் இவ்வளோ சீக்கிரம் வாங்கிட்டீங்க அப்படின்னு நினைப்பீங்க வாங்கிட்டேன்னு. அது என்னென்னா, நம்ம தேர்ஸ்டேயும் நாளைக்கு போனாலும் நாளன்னைக்கு போனாலும் பூ விலையெல்லாம் ரொம்ப விலை ஏறிடும். அதுக்காக தான் போய் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பூவெல்லாம் வரும்போது வச்சு நம்ம பூஜை பண்ணுறதுக்காக ஒரு தாம்பூலம் ஒன்று வாங்கிட்டேன். அழகாக இருந்தது, பார்த்தோன்னே பிடிச்சிருந்தது. அதனால இது ஒன்று எடுத்துக்கிட்டேன். விலை தாங்க எல்லாமே செம்ம விலையாக போட்டு விற்கிறாங்க. ஏதாவது பண்டிகை நாள் வந்துச்சுன்னா அவங்க இஷ்டத்துக்கு விலைய ஏற்றிடுறாங்க. பூவெல்லாம் செம்ம விலை. இதே இப்போ வாங்கினதே செம்ம விலை. இன்னும் இன்னும் வந்து நான் நாளைக்கு ஈவினிங் இல்லை ம ஃப்ரைடே மார்னிங்லாம் போனேன்னா பயங்கர விலையாக இருக்கும். அதனால் போயிட்டு வந்துட்டேன். என் பொண்ணு பஞ்சாபி சூட்டு போட போகிறேன்னு சொன்னுச்சு. சரின்னு அதை நம்பிட்டு நான் வாங்காமல் வந்தால் வீட்டுக்கு வந்து என் சாரியை பார்த்துட்டு எனக்கும் புடவை வேணும், எனக்கும் நீங்கள் வாங்கின கலர்லேயே வேணும், எனக்கும் அதை வாங்கிட்டு வந்துடுங்க அந்த மாதிரி கலரில் அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சிச்சு. சரி சரி அப்படின்ட்டு அதுக்கு ஒரு சாரி வாங்கிட்டு வந்துட்டேன். என்னோடய வந்து சில்க் காட்டன், இந்த பிள்ளைக்கு சில்க் காட்டன் கிடைக்கல. ஸோ பட்டு சாரி தான் கிடச்சிது. அது பெரிய செலவு வச்சுட்டாங்க பாருங்கள். சரின்னு அவளுக்கு சரி ஆசைப்பட்டு கேட்குது புள்ள அப்படி சொல்லிவிட்டு போய் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கு ஒரு சாரியை வாங்கிட்டு வந்தாச்சு. நல்லா இருக்கா பாருங்கள். இது வேறு டிசைன், துணியும் வேறு, பட்டு துணி, என்னோடய சில்க் காட்டன். ஸோ அதுக்காக போய் வாங்கிட்டு வந்துட்டேன். அவங்க அப்பா பொண்ணு கேட்டோடனே சரி பொண்ணு கேட்குது வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்கியாச்சு. அது ப்ளவுஸு தைக்கணும் இல்லையா, அதனால அதுக்கு ஒரு ரெடிமேட் ப்ளவுஸ் ஒன்று வாங்கிட்டு சாரி வாங்கிட்டு அப்படியே ப்ளவுஸ் துணி பத்தலைன்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்தாச்சுங்க. பூவு, மாலை, வெத்தலை பாக்கு, அப்புறம் ஊதுபத்தி. இந்த ஊதுபத்தி தான் நான் பாய்ப்பேன். இதுவும் ஜோதி ஸ்டோர் புஷ்ப கடையில் தான் வாங்கினது. அப்புறம் அந்த தாம்பூலம் கொடுப்போம் இல்லையா, மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் பத்தலைன்னு சொன்னோம் இல்லையா, அது கொஞ்சம் இன்றைக்கி வாங்கிட்டேன். அது ஒரு ஏழு வாங்கிட்டேன். அப்புறம் ப்ளவுஸ் பீஸு அதுவும் பத்தலை, அதுவும் அஞ்சு வாங்கினேன் போல இருக்குது. ப்ளவுஸ் பீஸ் அஞ்சு வாங்கினேன். எல்லாம் எடுத்து வச்சுருவோம். இதெல்லாம் தான் ஏற்கனவே நான் காமிச்சிட்டேன் இல்லையா, அதனால் அதை எடுத்தாச்சு. ப்ளவுஸ் பீஸ் இன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னென்னா அது வந்து ஒரு மெரூன் கலரு, கோல்டு கலரு, அப்புறம் சிகப்பு, எல்லாம் அம்மனுக்கு பிடிச்ச மாதிரியே கலரு அமைஞ்சு போச்சு. யானை அப்புறம் இந்த மாதிரி போட்டது நல்லா இருந்துச்சு பார்க்க, எனக்கு பிடிச்சிருந்தது ரொம்ப. ஸோ அதனால் எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்தாச்சு.
கூப்பிட்றாந்தா நிறைய பேரை கூப்பிடலாம். இன்னும் எங்கள் இங்கே நிறைய என் வட்டாரத்திலே இன்னும் நிறையா இருக்காங்க. ஆனால் எனக்கு ரொம்ப முக்கியமான ஃப்ரெண்ட்ஸுங்களை கூப்பிட்டுட்டேன். எங்கள் வட்டாரத்தில் உள்ளவங்கள முக்கியம் எல்லாரையும் கூப்பிட்டேன், முக்கால்வாசி பேரை கூப்பிட்டுட்டேன். நான் சொந்தக்காரவங்களெல்லாம் கூப்பிடலைங்க. சொந்தம்னா என் கணவரோட தங்கச்சி, தம்பி மனைவி, அப்புறம் அவங்க அத்தை பொண்ணு, மாமா பொண்ணு எல்லாம் இருக்காங்க. எல்லாரையும் கூப்பிட்டோம்னா வீடு கொள்ளாது. அதனால தான் சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களை மட்டும் கூப்பிட்டு இந்த பூஜையை பண்ணிடலான்னு பண்ணுறேன். இது வந்து அரளிப்பூ பந்து அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அரளிப்பூ தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் அம்மாவுக்கு அரளிப்பூ வாங்கியாச்சு. அரளிப்பூ பந்து வெத்தலை வந்து அஞ்சு வெள்ளிக்கு வாங்கினேன், ஃபைவ் டாலருக்கு. வரவங்களுக்கெல்லாம் ரெண்டு வெத்தலை கொஞ்சம் பாக்கு வச்சு கொடுக்கணும் இல்லையா, அதனால் வெத்தலை வந்து ஃபைவ் டாலருக்கு வச்சேன். அந்த பையன் பாக்கு மட்டும் குறவா கொடுத்துட்டாரு. நல்ல வேளை பாக்கு வீட்டில் கொஞ்சம் இருக்குது, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் சாத்திரத்துக்கு தானே பாக்கு வைக்கிறது. ஸோ அதை வச்சு கொடுத்துக்கலாம், மேனேஜ் பண்ணிக்கலான்ட்டு விட்டுட்டேன். ஏன்னா அந்த பையனுக்கிட்டே குறவா தான் இருந்தது. அதனால் இது வந்து உதிரி பூங்க. ஸோ வர்றவங்களுக்கெல்லாம் தட்டில் வச்சு கொடுக்கணும். அப்புறம் தலையில் நம்ம வந்து அந்த தாம்பூலம் கொடுக்கும்போது சந்தனம், மஞ்சள், குங்குமம்லாம் தடவிட்டு அப்புறம் கொடுப்போம் இல்லையா தாம்பூலம். அதுக்கு இது ரொம்ப முக்கியம் இல்லையா அம்மாவுக்கு மறிக்கொழுந்து. அதனால் மறிக்கொழுந்து வாங்கினேன். அது ரொம்ப தண்ணியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் காற்றாட இருக்கட்டும் அப்படின்னு. இது அரளிப்பூ பேக்கெட்டு. நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுவோம் இல்லையா, நூற்றி எட்டு தடவை போற்றி இல்லை ஏதோ அம்மன் து துதி பண்ணி நம்ம அர்ச்சனை செய்வோம் இல்லையா, அதுக்காக வாங்கினது. அப்புறம் உதிரிப்பூ நிறையா வாங்கிக்கிட்டேன், எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு. அப்புறம் இது வந்து கதம்பம் கதம்பம் பூ, அப்புறம் சாமி ஃபோட்டோக்கெல்லாம் போடுறதுக்காக, சில சாமி ஃபோட்டோக்கெல்லாம் போடுறதுக்காக கதம்பம் ஒரு பந்து வாங்கினேன். இது எவ்வளோ தெரியுமாங்க, பன்னெண்டு வெள்ளியாங்க. இப்போ பன்னெண்டு வெள்ளி. அக்கா நீ நல்ல வேளை இன்றைக்கி வந்தீங்க, நாளைக்கு வந்திருந்தா இது வந்து பதினஞ்சு வெள்ளி விற்க சொல்லியிருக்காங்க எங்கள் மே மேடம் அப்படின்னு சொன்னான் அந்த பையன். நல்ல வேலைப்பா நான் இன்றைக்கி வந்துட்டேன். நாளைக்கு சாயங்காலம் ம ஃப்ரைடே மார்னிங் போயிருந்தால் இதெல்லாம் பதினஞ்சு வெள்ளி இருபது வெள்ளி ஆகியிருக்கும். ஸோ அதுக்காக நான் இன்றைக்கே போய் வாங்கிட்டு வந்துட்டேங்க. இதெல்லாம் ரோஜா பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சோப்பு கலரில் அழகான ரோஜா பூ. உதிரி எனக்கு பூவும் நிறைய தேவைப்படும், அதுக்காக நான் நிறையா பூ வாங்கிட்டேன். அப்புறம் இன்னொரு முல்லைப்பூ பந்து வாங்கினேன். அப்புறம் தலையில் வைக்கிறதுக்கு, இது தலையில் வைக்கிறதுக்கு எனக்கும் என் பொண்ணுக்கு தலையில் வைக்கிறதுக்கு மல்லிகைப்பூ நாலு முழம் கேட்டேன், நாலு முழம் கொடுத்தான். அப்புறம் இது வந்து முல்லைப்பூ இல்லை, இது அருகம்புல் மாலை விநாயகருக்கு. நம்ம விநாயகருக்கு கண்டிப்பாக போடணும் இல்லையா அருகம்புல் மாலை. ஸோ அருகம்புல் மாலை விநாயகருக்கு. அப்புறம் இது தான் முல்லைப்பூன்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்றைக்கி நிறையா பூ தேவைப்படும். ஸோ இது முல்லைப்பூ, ஒரு தாமரைப்பூ வாங்கிக்கிட்டேன்.
ஆமாம், இது முல்லைப்பூ.
அப்புறம் ஒரு சின்ன மாலை, நம்ம கலசம் வைக்கும்போது கலசத்துக்கு போடுறதுக்கு ஒரு சின்ன மாலை. அப்புறம் ரெண்டு பெரிய மாலை வாங்கிட்டேன். ஏன்னா வீட்டில் முனீஸ்வரன் வச்சு கும்பிட்றோம், அவங்களுக்கு போடுறதுக்காக ரெண்டு அஞ்சு வெள்ளி மாலை இது ரெண்டு வாங்கிக்கிட்டேன்.
ஆயிடுச்சு. இப்போ பூவெல்லாம் நான் போட்டு டப்போவையில் போட்டு வைக்க போகிறேன். இது ஒன்று ஒரு டப்போவை எடுத்துக்கலாம். அதில் வந்து டிஷ்யூ போட்டுக்கலாம், டிஷ்யூ பேப்பர். கொஞ்சோண்டு அரிசி போட்டுடலாம். அப்போ தான் வந்து பூ வந்து ரொம்ப காஞ்சி போகாமல் இருக்கும். அதுக்காக ஸோ மொதல் நான் வந்து முல்லைப்பூவை போட போகிறேன். ஏ அது மேலே ஒரு டிஷ்யூ போட்டுக்கோங்க. இது மேலே கொஞ்சம் அரிசி போட்டுக்கலாம். இதில் வந்து இந்த பூ வைப்போம். அது மேலே ஒரு டிஷ்யூ மூடிடுவோம். இந்த மாதிரி வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வாரம் கூட அந்த பூ வந்து அப்படியே இருக்கும், எதுவுமே ஆகாது. இலை போட்டு ப இது பண்ணணும்ல, அதுக்காக இலை இப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். அன்னைக்கு எதுவும் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அவர் சொன்னார் அப்படியே கட்டி வைங்கக்கா, ஒன்றும் ஆகாது அப்படின்னு. சரின்னு வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறமா சாமி விளக்கு விளக்கணும், நாளைக்கு வீடெல்லாம் மோப் பண்ணணும், அந்த ப்ரிப்ரேஷன் இருக்கிறதுனால கடைக்கு போகிற வேலையை வந்து சீக்கிரம் முடிச்சிடலான்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இது எக்ஸ்ட்ரா பூ வாங்கினேன் வரவங்களுக்கெல்லாம் கொடுக்குறதுக்கு. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா. இதெல்லாம் இந்த மாதிரி பையிலே கட்டி வச்சுட்டு அப்படியே இருக்கும், ஒன்றும் ஆகாது.
இது வந்து அம்மாவுக்கு அவ்வளோ பிடிக்கும். அவ்வளோ வாசமாக அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த வாசத்திலே மயங்கி நம்ம என்ன வர கேட்டாலும் அப்படியே அள்ளி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்களும் மறக்காமல் மறிக்கொழுந்து வாங்கி வைங்க அம்மாவுக்கு. வெத்தலையை இந்த மாதிரி பேப்பரில் சுற்றி வச்சோம்னா அப்படியே இருக்கும். எத்தனை நாளானாலும் கெட்டு போகாது. ஓகேங்க, எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா கட்டி எடுத்து வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.